வணக்கம். நினைவாற்றல் குரு ஜான் லூயிஸ் அவர்களோட நினைவில் கொள்ள கற்போம் தொடரோட இந்த அடுத்த ஆய்வு பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ம், ஒரு குறிப்பிட்ட திருக்குறளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஒரு மாணவரா இருக்கலாம், இல்ல ஆசிரியரா, இல்லனா திருக்குறள் மேல ஆர்வம் உள்ள யாரா வேணா இருக்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். முக்கியமா ஒரு விஷயத்தை எப்படி மனசுல பதிய வைக்கிறதுங்கிறதுக்கு ஒரு சூப்பரான வழியை இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போற குறள் வந்து சான்றாண்மை அதிகாரத்துல இருக்கு. இதுல வெறும் குறளை மனப்பாடம் பண்றது மட்டும் நம்ம நோக்கம் இல்ல. அது முக்கியம்தான். ஆனா
ஆனா அதையும் தாண்டி
அதையும் தாண்டி அதோட ஆழமான பொருளை நீங்க முழுசா உணரணும். அதுக்கப்புறம் ஜான் லூயிஸ் அவருடைய ஒரு சிறப்பு நினைவாற்றல் நுட்பத்தை பயன்படுத்தி அதை எப்படி ரொம்ப சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம்னு விளக்கமா பார்க்க போறோம். பொருளும் புரியணும், மனசுலயும் நிக்கணும், இல்லையா?
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ வாங்க, அந்த ஆய்வு பயணத்தை தொடங்கலாம். இந்த குறள் என்ன சொல்லுது, அதை எப்படி நம்ம நினைவுல நிறுத்திக்கலாம்னு விரிவாக பேசுவோம். நாம இன்னைக்கு எடுத்துக்கிட்ட குறள் இதுதான்: குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் எந்நலத்துவும் அன்று.
குறள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இது வந்து திருக்குறள்ல பொருட்பால்ல சான்றாண்மைன்ற அதிகாரத்துல ரெண்டாவது குறள்.
ஓ, ரெண்டாவது குறளா?
ஆமா, இதுக்கு முன்னாடி குறள்ல சான்றோர்களுக்கு நல்ல குணங்கள் இயல்பாவே இருக்கணும், அது அவங்களோட கடமைன்னு வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அதோட ஒரு தொடர்ச்சியா இந்த குறள்ல சரி, அப்படிப்பட்ட சான்றோர்களுக்கு உண்மையான செல்வம், உண்மையான நலமுங்கிறது எது அப்படின்னு ஒரு வரையறையே தர்றாரு.
ஓ, அப்போ உலகத்துல பணம், காசு, அழகு, புகழ், பதவி இப்படின்னு எத்தனையோ நலன்கள் இருக்குல்ல. ஆனா ஒரு சான்றோரை பொறுத்த வரைக்கும் இதுல எது நிஜமானது, எது மத்ததை விட முக்கியம்னு இந்த குறள் பிரிச்சு காட்டுதான்.
புகழ் எதுவுமே அந்த உண்மையான நன்மைங்கிற கணக்கிலே சேராதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இது ஒரு பெரிய வித்தியாசத்தை நமக்கு புரிய வைக்குது. எது நிஜமான மதிப்பு, எது தற்காலிகமானதுன்னு.
இதோட நேரடி பொருள் என்னன்னு இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா, நீங்க இப்ப சொன்ன அந்த வேறுபாடு இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன்.
சொல்றேன். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, சான்றோருக்கு உண்மையான நன்மை எதுன்னா அது அவங்களோட நல்ல குணம் மட்டும்தான். அந்த குணம் இல்லாம மத்த நலன்கள் இருக்குதே, செல்வம், அழகு, மத்ததெல்லாம், அதெல்லாம் எந்த வகையிலயும் உண்மையான நன்மைன்னு சொல்ல முடியாது. இதுதான் அதோட பொருள்.
ம்
அதாவது ஒரு சான்றோரோட அசல் சொத்து பணம், பதவி இல்ல, அவரோட கேரக்டர் தான். மத்ததெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாரு.
ஆழமான கருத்து தான். இதுல வர்ற வார்த்தைகள் கூட முக்கியமா இருக்குமே. குணநலம், சான்றோர், நலனே, இதெல்லாம் என்ன அர்த்தம்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும்.
நிச்சயமா அதை தெரிஞ்சுக்கிட்டா குறள் இன்னும் நல்லா மனசுல பதியும். பாருங்க, குணநலம்னா நல்ல குணத்தால வர்ற நன்மை, ஒழுக்கத்தால கிடைக்கிற சிறப்பு. இது வெறும் குணம் இல்ல, அதனால வர்ற நன்மை, ஒரு பாசிட்டிவ் அவுட்கம்.
சான்றோர்னா நல்ல குணங்கள் நிறைய இருக்கிறவங்க, அறிவாலையும் ஒழுக்கத்தாலையும் உயர்ந்தவங்க, ஒரு ரோல் மாடல் மாதிரி.
சரி.
நலனே, இதுல கடைசியா வர்ற ஏ காரம் இருக்கே, அது ரொம்ப முக்கியம். நன்மையே ஆகும்னு அர்த்தம்.
ஓ, அந்த ஏகா.
ஆமா, அது என்ன சொல்லுதுன்னா, இது மட்டும்தான் நன்மை, வேற எதுவும் இல்ல அப்படின்னு பிரிச்சு அழுத்தி காட்டுது, எம்பசைஸ் பண்ணுது. பிற நலம்னா குணம் தவிர மத்த உலகத்துல நாம பாக்குற நலன்கள், பணம், அழகு, புகழ் இதெல்லாம். என் நலத்துனா எந்த வகையான நலன்களுக்குள்ளயும் அல்லது எந்த நன்மைங்கிற பட்டியல்லையும்னு வச்சுக்கலாம், ஒரு கேட்டகரி மாதிரி. உள்ளதுவும் அன்றுன்னா சேராது, அதுல அடங்காது, உண்மையான நலனா கருதப்படாதுன்னு அர்த்தம்.
அந்த தூவுன்னு மீட்டி சொல்றது.
ஆமா, அதுல தூவும்னு கொஞ்சம் நீட்டி ஒலிக்கிற மாதிரி இருக்கே, அது வந்து அந்த செய்யுளோட ஓசைக்காக வர்ற ஒரு சின்ன இலக்கண விஷயம். அளபெடைன்னு சொல்லுவாங்க. ஓசைக்காக நீட்டி ஒலிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ தெளிவா புரியுது. அந்த நலனேல வர்ற அழுத்தம் அப்புறம் பிற நலம் எல்லாம் இதுல சேராதுன்னு சொல்றது. இந்த வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்டதும் குறளோட கருத்து மனசுல நல்லா உரைக்குது. சரி, இப்போ நாம எல்லாரும் காத்திருந்த பகுதிக்கு வருவோம். இந்த குறளை மனப்பாடம் செய்யறது சில சமயம் கஷ்டமா இருக்குமே, முக்கியமா அந்த வார்த்தைகள் வரிசை மாறாம சொல்றது. ஆனா இத நினைவாற்றல் குரு ஜான் லூயிஸ் அவரோட டெக்னிக் வச்சு எப்படி சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம்?
இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதுக்கு ஜான் லூயிஸ் அவரோட ரொம்ப பிரபலமான காட்சிப்படுத்தி கதை உருவாக்கும் முறையை பயன்படுத்தலாம். அதாவது visualisation and story method.
O, visualisation.
ஆமா, இந்த குறள் என்ன பண்ணுது? குணநலத்தையும் மத்த நலன்களையும் ஒப்பிட்டு பாக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
இந்த மாதிரி ஒப்பீடுகளை ஞாபகம் வச்சுக்க காட்சிகள் தான் ரொம்ப சக்தி வாய்ந்த கருவி. நம்ம மூளை வார்த்தைகளை விட படங்களை வேகமா பிடிச்சுக்கும். அதனால இது இந்த முறை இதுக்கு ரொம்ப பொருந்தும்.
கேட்கவே நல்லா இருக்கு. எப்படி செய்யணும்னு படிப்படியா சொல்றீங்களா? குறிப்பா மாணவர்கள் பரீட்சைக்கு படிக்கிறவங்க இருந்தீங்கன்னா இது ரொம்ப கவனமா கேளுங்க. இது உங்களுக்கு ரொம்ப உதவும்.
நிச்சயமா நாம சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். முதல் படி.
முதல் வரிக்கான காட்சி.
முதல் வரி என்ன? குணநலம் சான்றோர் நலனே. இத ஒரு படமா நம்ம மனசுல ஓட விடணும்.
சரி.
இப்போ நீங்க கண்ணை மூடிக்கிட்டு கற்பனை பண்ணுங்க. ஒரு பெரிய மேடை, அதுல ரொம்ப கம்பீரமா மரியாதைக்குரிய தோற்றத்தோட ஒரு சான்றோர் நிக்கிறாரு.
ம்.
அப்போ சிலர் அவருக்கு பரிசு கொடுக்க ஒரு பெரிய பளபளன்னு மின்னுகிற தங்க பெட்டியை கொண்டு வராங்க. அவர் அந்த பெட்டியை ஆவலா திறக்கிறாரு. ஆனா உள்ள ஒண்ணுமே இல்ல, காலி பெட்டி.
ஐயையோ.
சுத்தி நிக்கிறவங்களெல்லாம் ஒரே ஆச்சரியம். ஆனா அந்த சான்றோர் முகத்துல எந்த மாற்றமும் இல்ல. அவர் அமைதியா சிரிச்சுக்கிட்டே தன்னோட நெஞ்ச தொட்டு காட்டுறாரு.
ஓ, நெஞ்சா?
ஆமா, அவர் தொட்ட இடத்திலிருந்து குணநலம்ங்கிற வார்த்தை பிரகாசமா ஒளிவிட்டு வெளியே வருது. அவர் எல்லாரையும் பார்த்து, எனக்கு உண்மையான நன்மை நலனே இந்த பெட்டி இல்ல, என் நெஞ்சில இருக்கிற இந்த குணநலம் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி மனசுல ஒரு காட்சியை உருவாக்குங்க.
போல தங்கப்பெட்டியோட ஒப்பிடும்போது நெஞ்சில இருக்கிற குணநலம் தான் பெருசுன்னு காட்டுற இந்த காட்சி நல்லா இருக்கு. முதல் வரி குணநலம் சான்றோர் நலனே, இது மனசுல அப்படியே நிக்குது. சூப்பர்.
இரண்டாம் வரிக்கான காட்சி முதல் காட்சியுடன் இணைப்பு.
அருமை. இப்போ அடுத்த வரிக்கு போனோம். ஆனா முக்கியமா இது முதல் காட்சியோட இணைக்கணும். அப்பதான் முழு குறளும் நினைவில் இருக்கும். இரண்டாம் வரி என்ன?
பிறநலம் எந்நலத்தூம் அன்று.
சரி, எப்படி இணைக்கிறது?
இப்போ அதே மேடைக்கு வாங்க. அந்த சான்றோரை சுத்தி மலையளவுல தங்கம், வைரம், பணம், பட்டு புடவைகள், பெரிய கார்கள்னு விதவிதமான பிற நலன்கள், பிற நலம் குவிஞ்சு கிடக்கு.
ஓ, பயங்கரமா இருக்கே. ஆமா. அப்போ ஒரு கணக்காளர் கையில ஒரு பெரிய நோட்டு புத்தகத்தோட ஓடி வர்றாரு. அந்த புத்தகம் மேல சான்றோரின் உண்மையான நலன்கள் பட்டியல்னு எழுதியிருக்கு. அவர் அந்த புத்தகத்தை திறந்து, சரி, இந்த பொருட்களை எல்லாம் சான்றோட நலன்கள் பட்டியல்ல என்னளத்து சேர்த்துடலாம்னு சொல்லி பேனாவை எடுத்து எழுத பாக்குறாரு.
ஆனா அவரால எழுத முடியலையா? அந்த பட்டியல்ல சேர்க்க முடியலையா?
கரெக்ட், நீங்க சரியா யூகிச்சீங்க. அவர் எழுத முயற்சி பண்ற ஒவ்வொரு தடவையும் பேனால இருந்து வர்ற மை காத்துல புகையா கரைஞ்சு போயிடுது. அந்த பக்கத்துல ஒரு எழுத்து கூட பதிய மாட்டேங்குது.
அப்படியா?
ஆமா. அந்த கணக்காளர் ஒரே குழப்பமும் ஆச்சரியமுமாயி தலைய சொரிஞ்சுக்கிட்டே, என்னையா இது, இந்த குணநலத்துக்கு முன்னாடி இந்த பிற நலன்கள் ஒண்ணு கூட இந்த கணக்கு நோட்டுல சேர மாட்டேங்குதே, உள்ளதுவும் அன்று அப்படின்னு திகைச்சு போய் சொல்ற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
இப்போ இந்த ரெண்டு காட்சியையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழு கதையா சொன்னீங்கன்னா மனசுல ஓட்டி பார்க்க இன்னும் சுலபமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃப்ளோ கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்போ நான் சொல்ற முழு கதையும் உங்க மனக்கண்ணுல ஓட விடுங்க. ஒரு சான்றோர் மேடையில நிக்கிறாரு. அவருக்கு கொடுத்த தங்கப்பெட்டி காலியா இருக்கு. ஆனா அவர் கவலைப்படாம தன்னோட உண்மையான நன்மை நலனே தன்னோட குணநலன்தான்னு நெஞ்ச தொட்டு காட்டுறாரு.
ம்
அப்போ அவரை சுத்தி மலையா குவியிற பிற நலன்கள் தங்கம், பணம், புகழ். ஒரு கணக்காளர் ஒரு பெரிய நோட்டு புத்தகத்துல எந்த நலன்கள்லையும் பட்டியல்ல சேர்க்க முடியல.
ஏன்?
ஏன்னா அவர் எழுத முயற்சி பண்ணும் போதெல்லாம் மை காத்துல கரைஞ்சு அந்த பொருள் எதுவும் கணக்கிலேயே சேராம உள்ளதும் அன்று மறைஞ்சு போயிடுது.
சூப்பர். இதை இப்படி ஒரு கதையா கேட்கும்போது குறள் தானா ஞாபகத்துக்கு வருது. குறள் தானா நலம், சான்றோர் நலனே, பிறநலம் எந்நலத்து உள்ளதுவும் அன்று. குறள்ல இருக்கிற முக்கியமான அத்தனை வார்த்தைகளும் இந்த கதைக்குள்ள வந்துருச்சு. இத ஓரிரு முறை மனசுல ஓட்டி பார்த்தாலே போதும் போல.
நிச்சயமா. இதுதான் ஜான் லூயிஸ் அவரோட அந்த காட்சிப்படுத்தி கதை உருவாக்கும் நுட்பத்தோட சிறப்பு. நீங்க இந்த கதைய ஒன்னு ரெண்டு தடவை மனசுல அசை போட்டாலே போதும், குறளோட ரெண்டு வரியும் அதோட ஆழமான பொருளும் உங்க மனசுல நல்லா பதிஞ்சிடும்.
அப்போ பரீட்சை நேரத்துல எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே.
ஆமா, குறிப்பா பரீட்சை எழுதும்போது இல்ல யாருக்காவது இந்த குறளை சொல்ல வேண்டியிருக்கும் போது நீங்க அந்த கற்பனை காட்சியை லேசா நினைச்சாலே போதும், குறள் உடனே உங்க நினைவுக்கு வந்துடும். டென்ஷன் இல்லாம ஞாபகப்படுத்திக்கலாம்.
நினைவாற்றல் குரு ஜான் லூயிஸ் அவர்களுக்கும் அவருடைய இந்த டெக்னிக்குக்கும் நம்ம நிஜமாவே நன்றி சொல்லணும்.
இது படிக்கிறதையே ஒரு சுவாரஸ்யமான அனுபவமா மாத்துது. வெறுமனே கிளிப்புள்ள மாதிரி மனப்பாடம் பண்ணாம அர்த்தத்தோட சேர்த்து மனசுல நிறுத்திக்க இது ரொம்ப உதவுது.
உண்மைதான். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி காட்சிப்படுத்தி பார்க்கும்போது குறளோட உண்மையான அர்த்தம், அந்த ஒப்பீடு குணநலம் எவ்வளவு உயர்ந்தது, மத்ததெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒண்ணும் இல்லைங்கிற கருத்து இன்னும் ஆழமா நமக்கு புரியுது. ஏன்னா நம்ம வெறும் வார்த்தைகளை ஞாபகம் வைக்க முயற்சி பண்ணல,
ஒரு காட்சியையும் அதுக்கு பின்னால இருக்கிற கருத்தையும் சேர்த்து மனசுல பதிய வைக்கிறோம்.
கரெக்ட். இது திருவள்ளுவர் சொல்ல வந்த அந்த முக்கியத்துவத்தை நல்லா உணர்த்துது.
அப்போ நாம இப்போ கத்துக்கிட்ட இந்த குறளை அந்த மனக்கண்ணுல ஓடுற காட்சியோட சேர்த்து இன்னொரு தடவை சொல்லி பார்க்கலாமா? நீங்களும் எங்க கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. அந்த சான்றோர், அந்த பெட்டி, அந்த கணக்காளர் எல்லாம் ஞாபகம் இருக்கா?
கண்டிப்பா. அந்த காட்சியை மனசுல கொண்டு வாங்க. மேடை, சான்றோர், காலியான பெட்டி, நெஞ்சில் ஒளிவிடும் குணநலம், குவியும் பிறநலன்கள், எழுத முடியாத கணக்காளர், குணநலம் சான்றோர் நலனே பிறநலம், இந்நலத்து ஊதும் அன்று.
அருமை. இந்த குறள் இப்போ நல்லா மனசுல பதிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஆய்வு பகுதி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். ஒரு திருக்குறளை அதோட பொருளோட சேர்த்து ரொம்ப சுலபமா நினைவுல நிறுத்திக்க ஜான் லூயிஸ் அவருடைய இந்த காட்சிப்படுத்தும் நுட்பம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நீங்க உணர்ந்திருப்பீங்க.
ஆமா, குணநலத்தோட முக்கியத்துவத்தையும் அது எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்க இந்த எளிமையான ஆனா ரொம்ப வலிமையான வழியையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, ஏன் திருக்குறளை இன்னும் ஆழமா படிக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு கூட ஒரு நல்ல கருவியா இருக்கும்.
நிச்சயமா இந்த மாதிரி காட்சிப்படுத்துற திறனை நீங்க வேற விஷயங்களை கத்துக்கவும் பயன்படுத்தலாம் இல்லையா?
தாராளமா. இது ஒரு பொதுவான நினைவாற்றல் டெக்னிக் தான்.
இந்த குறளை பற்றியும் அதை நினைவில் கொள்ளும் முறையை பற்றியும் எங்களோடு சேர்ந்து நீங்க ஆராய்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஜான் லூயிஸ் அவர்களோட நினைவில் கொள்ள கற்போம் தொடரோட அடுத்த பகுதியில இன்னும் பல சுவாரஸ்யமான நினைவாற்றல் நுட்பங்களோட உங்களை சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் ஒரு சின்ன சிந்தனை. இந்த குறள் சொல்ற மாதிரி குணநலம் எப்படி ஒரு உண்மையான நலமோ அதே மாதிரி உங்க நினைவாற்றல் திறனையும் ஒரு உண்மையான நலனா, ஒரு மதிப்புமிக்க சொத்தா நீங்க எப்படி வளர்த்துக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. நன்றி.